எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா Mahindra four seven five D I மற்றும் ஒரு ஹெவியான டிப்பர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்ட்டு பார்க்கலாம். இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போடுற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Mahindra four seven five D I பூமிபுத்ராவோட model பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருது. டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இது வரைக்கும் உங்களுக்கு ரொட்டேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. ஓனர் உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வண்டியோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெவியான டிப்பர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. டிப்பரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு புதுசாக சீட்டு போட்டிருக்காங்க. புதுசாக சீட்டு போட்டு ஃபுல் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. நெல் அடிக்கிறது, கல் அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் இருக்குது. புக்கு உங்களுக்கு இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லைங்க. எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டு டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே உங்களுக்கு ரீடயருங்க. டிப்பரோட டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு எண்பது பைசா டிப்பர் டயர் கண்டிஷன் இருக்கும். மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸாக சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாதிரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் டிப்பர் இரண்டும் சேர்த்து கேட்கின்ற விலை உங்களுக்கு இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் எதிர்பார்க்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னாவில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.